பேரழிவு நிவாரணம் முதல் போர்க்கள செயல்பாடுகள் வரை ரோபோ நாய்கள் நாம் முக்கியமான பணிகளை அணுகும் விதத்தை மாற்றியமைக்கின்றன. இன்று நாங்கள் இரண்டு முன்னணி நாற்கர ரோபோக்களை நேருக்கு நேர் ஒப்பிட்டு பார்க்கிறோம். விஷன் அறுபது மற்றும் UnitreeB two. அவை பாதுகாப்பு, தொழில் மற்றும் அதற்கு அப்பால் ஆராய்வோம். குறுக்குப்படி ரோபோக்கள் சோதனை இயந்திரங்களாக தொடங்கி நிஜ உலக பயன்பாடுகளில் அத்தியாவசியமான கருவிகளாக செயல்படும் வரை நீண்ட தூரம் வந்துவிட்டன. GhostRobotics விஷன் அறுபதை உருவாக்கியவர்கள் பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பில் கவனம் செலுத்துகின்றனர். அதே நேரத்தில் சீனாவில் உள்ள UnitreeRobotics அதன் பார்வையை அமைத்துள்ளது. உயர் செயல்திறன் கொண்ட தொழில்துறை மற்றும் இராணுவ பயன்பாடுகளில் இரு நிறுவனங்களும் மின்னல் வேகத்தில் முன்னேறி வருவதால் ரோபோ நாய் சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவதற்கான போட்டி வெப்பமடைகிறது. விஷன் அறுபது உடன் தொடங்குவோம். இது சவாலான சூழல்களுக்காக உருவாக்கப்பட்ட ரோபோ ஆகும். இந்த ரோபோ எடை ஐம்பத்து ஒன்று கிலோ, மேலும் அதிகபட்சமாக மூன்று மீட்டர் பிரித்தல் வினாடி வேகத்தில் இயங்கும் திறன் கொண்டது. இது பத்து கிலோ வரை சுமையை தாங்கும் திறனுடையது. மேலும் பத்து கிலோமீட்டர் வரம்புடன் மூன்று மணி நேரம் பேட்டரி ஆயுளை கொண்டுள்ளது. ஐம்பத்து ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை வரம்பில் செயல்படுவதால் இது பல்வேறு சூழல்களிலும் மிகவும் பொறுப்பானதாக உள்ளது. விஷன் அறுபது என்விடியா சேவியர் செயலி மூலம் இயக்கப்படுகிறது. இது பாலூட்டிகளின் இயல்பான அசைவுகளை பிரதிபலிக்கிறது மற்றும் சறுக்கல்கள் அல்லது வீழ்ச்சிகளிலிருந்து மீண்டு கொள்ளும் திறனை கொண்டுள்ளது. இதன் நம்பகத்தன்மை கணிக்க முடியாத சூழல்களில் பெரிதும் உதவுகிறது. ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் டாலர் விலையில் கிடைக்கும் இந்த ரோபோ இராணுவம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைப்புகளால் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இது மிகவும் நம்பகமான மற்றும் நீடித்தமான தேர்வாக உள்ளது. இப்போது நாம் UnitreeB two ஐ பார்க்கலாம். இது வேகம் மற்றும் வலிமைக்காக உருவாக்கப்பட்ட ரோபோ ஆகும். இந்த ரோபோ எடை அறுபது கிலோவாக இருக்கிறது மற்றும் அதிவேகமாக செயல்படுகிறது. ஆறு மீட்டர் பிரித்தல் வினாடி வேகத்தை அடைகிறது. இது விஷன் அறுபத்தை விட இரண்டு மடங்கு வேகமாகும். பேலோடு தாங்கும் திறனிலும் இது முன்னணி. சுமை நாற்பது கிலோ வரை மற்றும் நிலையாக இருக்கும் போது நூற்று இருபது கிலோ வரை எடையை தாங்குகிறது. இதன் பேட்டரி ஆயுள் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வரை நீடிக்கிறது. மேலும் இது இருபது கிலோமீட்டர் வரம்பை உட்படுத்துகிறது. கீழ்ப்பகுதி இருபது டிகிரி செல்சியஸ் முதல் ஐம்பத்து ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை செயல்படும் வெப்பநிலை வரம்புடன் இது பல்வேறு சூழல்களுக்கு ஏற்றதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் UnitreeB two ஐ அதன் மேம்பட்ட முறுக்கு திறன்கள், ஒப்பிட முடியாத நெகிழ்வுத்தன்மை மற்றும் நிலைத்தன்மையை வழங்குகிறது. மேலும் இது கால் மற்றும் சக்கர முறைகளுக்கு இடையில் மாறும் தன்மை கொண்ட மட்டு வடிவமைப்பை கொண்டுள்ளது. நூறாயிரம் டாலர் என நிர்ணயிக்கப்பட்ட இந்த ரோபோ மலிவான விலையில் உயர் செயல்திறனை வழங்குகிறது. இது தற்கால தொழில்நுட்பத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இரண்டு ரோபோக்களும் பல்துறையில் சிறந்து விளங்குகின்றன.
விஷன் அறுபது அறியப்படாத அல்லது சீரழிந்த சூழல்களுக்கு செல்ல பணி தொடர்ச்சியை உறுதி செய்ய தனியுரிம குருட்டுமுறை கட்டுப்பாட்டு அமைப்பை பயன்படுத்துகிறது. யூனிட்ரி பி டூ வழுக்கும் மற்றும் சீரற்ற மேற்பரப்புகளுக்கு ஏற்றது, எளிதாக படிக்கட்டுகளில் ஏறுகிறது மற்றும் கிடைமட்டமாக ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் வரை குதிக்கிறது. இந்த திறன்கள் முரட்டுத்தனமான, கணிக்க முடியாத அமைப்புகளில் செயல்படுவதற்கு அவற்றை விலைமதிப்பற்றதாக ஆக்குகின்றன. பாதுகாப்பில் இந்த ரோபோக்கள் கேம் சேஞ்சர்கள். பார்வை அறுபது உளவு, சுற்றளவு பாதுகாப்பு மற்றும் பேரிடர் பதிலுக்காக பயன்படுத்தப்பட்டது. அதன் ஐபி அறுபத்தி ஏழு மதிப்பீடு தீவிர வானிலை நிலைகளில் நீடித்து நிலைத்திருப்பதை உறுதி செய்கிறது. யூனிட்ரி பி இரண்டு தளவாடங்கள் சவாலான நிலப்பரப்புகளில் கனரக உபகரணங்களை எடுத்துச் செல்வது மற்றும் புலத்தில் துருப்புக்களை ஆதரிப்பது. இரண்டு இயந்திரங்களும் அபாயகரமான பணிகளை மேற்கொள்வதன் மூலம் மனித ஆபத்தை குறைக்கின்றன. பாதுகாப்பு துறையை தாண்டி இந்த ரோபோக்கள் பொதுமக்கள் மற்றும் தொழில்துறை பயன்பாடுகளில் சாதனை புரிகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட நோட்டோ நிலநடுக்கத்தின் பேரழிவில் விஷன் அறுபது தீவிரமாக செயல்பட்டு வெளியேற்றும் வழிகளை கண்டறிதலும் மற்றும் அவசர நிலைக்கு முறையாக பதிலளித்ததிலும் முக்கிய பங்கு வகித்தது. இதேபோல கனடாவில் கதிர்வீச்சு அளவை வரைபடமாக்குவதற்காக இது பயன்படுத்தப்பட்டது. மனிதர்களை ஆபத்தான மண்டலங்களிலிருந்து பாதுகாப்பாக விலக்கி முக்கியமான தகவல்களை தருவதிலும் செயல்படுத்தி வந்தது. இந்த செயல்திறன் பொதுமக்களின் நலனுக்கும் தொழில்துறையிலும் பங்களிப்பு செய்யும் திறனை வெளிப்படுத்துகிறது. யூனிட்ரி பி இரண்டு தொழில்துறை தளவாடங்கள் பெரிய வசதிகள் முழுவதும் கருவிகள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்வதில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. அதன் சக்கரகால் உள்ளமைவு நீட்டிக்கப்பட்ட பணிகளுக்கு இணையற்ற சகிப்புத்தன்மையை வழங்குகிறது. செலவின் அடிப்படையில் யூனிட்ரி பி டூ ஒரு லட்ச விலைக்கு கிடைக்கிறது. மேலும் அது வேகம், சுமைதாங்கும் திறன் மற்றும் பேட்டரி ஆயுளில் விஷன் சிக்ஸ்டியின் ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் டாலர் மாடலை விட மேலாக உள்ளது. அதே சமயம் நூற்று ஐம்பதாயிரம் டாலர் விலைக்கு மேம்படுத்தப்பட்ட Unitree B two dot D W two மாடலை தேர்வு செய்தால் வேகம், முறுக்கு விசை மற்றும் செயல்திறனில் மேலும் மேம்பட்ட மற்றும் சக்தி வாய்ந்த பதிப்பை நீங்கள் பெறலாம். இந்த முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் விஷன் அறுபதின் ஆயுள் மற்றும் சவாலான சூழல்களில் தன்னாட்சி வழிசெலுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இது உயர் பங்கு பணிகளுக்கு நம்பகமான விருப்பமாக அமைகிறது. பி இரண்டு உடன் உங்களுக்கு வேகம் மற்றும் மலிவு தேவையா அல்லது விஷன் அறுபது உடன் நம்பகத்தன்மை மற்றும் பல்துறை திறன் தேவையா என்பதை இறுதியில் பயன்பாட்டை பொறுத்தது. மேம்பட்ட ரோபாட்டிக்ஸ் மூலம் நெறிமுறை பயன்பாட்டின் பொறுப்பு வருகிறது. GhostRobotics தன்னாட்சி அமைப்புகளின் கடுமையான அரசாங்க ஒழுங்குமுறைக்கு வாதிடுகிறது. அவை நெறிமுறை தரங்களுடன் ஒத்துப்போவதை உறுதி செய்கிறது. UnitreeRobotics தொழில்துறை சூழல்களில் பாதுகாப்பை வலியுறுத்துகிறது. ஆனால் சீன இராணுவத்தால் அதன் சாத்தியமான ஆயுதமாக்கலுக்கு விமர்சனங்களை எதிர்கொண்டது.
யுஎஸ்டிஓ டைரக்டிவ் மூன்றாயிரத்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று போன்ற விதிமுறைகள் இந்த தொழில்நுட்பங்கள் எவ்வாறு நெறிமுறையாக உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை வரையறுப்பதில் முக்கியமானவை. முன்னோக்கி பார்க்கும்போது ரோபோ நாய்கள் தொடர்ந்து உருவாகும். GhostRobotics நீச்சல் திறன்கள் மற்றும் மேம்பட்ட ஏஐ ஆகியவற்றை ஒருங்கிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. UnitreeRobotics சகிப்புத்தன்மை மற்றும் தன்னாட்சி சார்ஜிங் தீர்வுகளில் கவனம் செலுத்துகிறது. இந்த முன்னேற்றங்கள் பாதுகாப்பு, பேரிடர் நிவாரணம் மற்றும் தொழில்துறை பயன்பாடுகளில் அவர்களின் பாத்திரங்களை மறுவரையறை செய்யும், மேலும் அவை எதிர்காலத்திற்கான இன்றியமையாத கருவிகளாக மாறும். விஷன் அறுபது மற்றும் யூனிட்ரி பி இரண்டும் குறிப்பிடத்தக்க இயந்திரங்கள், ஒவ்வொன்றும் வெவ்வேறு பகுதிகளில் சிறந்து விளங்குகின்றன. விஷன் அறுபது ஆயுள் மற்றும் சுயாட்சியை வழங்குகிறது. அதே நேரத்தில் யூனிட்ரி பி டூ வேகம் மற்றும் செலவு செயல்திறனை வழங்குகிறது. எது பேக்கை வழிநடத்துகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.